ஒளியோட புக்கோட முகவுரை பார்க்கலாமா? ஸ்ரீ தயா மாதா, தலைவி மற்றும் சங்க மாதா, Yogoda Satsanga Society of India. அது பரமஹம்ச யோகானந்தரின் ஆன்மீக பயிற்சியை பெறுவதற்கு நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்த ஆண்டுகளில் உண்மையான ஞானத்தின் அடையாளம் இரட்டிப்பாக உள்ளதை நான் கண்டேன். முதலில், அது நம் இருப்பின் ஒவ்வொரு அம்சத்தையும், உடல், மனம் மற்றும் ஆன்மாவை சூழ்கிறது. நம் தனிப்பட்ட வாழ்க்கைகள் மற்றும் குடும்பம், சமுதாயம் மற்றும் உலகத்துடனான நமது உறவுகள். அதே சமயம் ம்.
வந்து விளக்கேத்து.
ஆமாம், நான் புக் படிக்கிறேன். நிச்சயமாக.
விளக்கேத்து, பரவாயில்ல.
எனக்கு எப்பொழுதுமே அது தெரியும் என்று உள்ளூர உணரும் அளவிற்கு அது மிகவும் எளிமையானதும் நேரடியானதும் ஆகும். ஏற்கனவே அகத்தே இருந்த ஒரு புரிதல் மறுவிழிப்படைகிறது.
இங்க வாயா. வா, விளக்கேத்து வா.
இந்த ஆழ்ந்த தளத்தில் நாம் தொடப்படும் பொழுது, சத்தியமானது வெறும் தத்துவ அறிவிலிருந்து நமது சிக்கல்களுக்கான செயல்திறமுடைய சாத்தியமான தீர்வுகளாக உடனடியாக மாற்றப்படுகிறது.
வா. வா sneha. உனக்கு நல்ல புத்தி வரமாட்டேங்குதுன்றது வருது பத்தி வாயில இருந்து அதான்.
இப்படிப்பட்ட உண்மைகள்தான் எனது குரு பரமஹம்ச யோகானந்தரிடமிருந்து முடிவற்ற நீரோட்டமென பாய்ந்தன.
வா. அதான் தத்திரம் முச்சது.
எனக்கு உடம்பு சரியில்லை. ஸ்ரீ தயா மாதா ஒரு சந்நியாசினியாக நைன்டீன் தேர்ட்டி ஒன்னில் ஹெல்ப் செல்ஃப் ரியலைசேஷன் ஃபெலோஷிப் ஆசிரமத்தில் பிரவேசித்தார் மற்றும் அவர் பரமஹம்ச யோகானந்தரிடமிருந்து இருபது வருடங்களுக்கும் மேலாக ஆன்மீக பயிற்சியை நேரடியாக பெற்றார். அவர் தனது குரு தேவரால் அவரது உலகளாவிய சொசைட்டியின் மூன்றாவது தலைவராகவும் ஆன்மீக தலைமை பிரதிநிதியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் இந்த பதவியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தில் அவர் மறையும் வரை வகித்தார். வெறும் சமயக் கோட்பாடுகளோ அல்லது அறிவுரைகளோ அல்ல, ஆனால் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் வெற்றி, ஆரோக்கியம், நிலைத்த மகிழ்ச்சி மற்றும் இறையன்பு ஆகியவற்றை கொணரும் பரம ஞானத்தின் செயல்முறை போதனைகளாக பாய்ந்தன.
பரமஹம்ச யோகானந்தருடைய போதனைகளின் அளவும் ஆழமும் பல ஏடுகளை நிறைத்தாலும் இத்தொகுப்பில் அவருடைய நூல்கள் மற்றும் சொற்பொழிவுகள் முழுதூடாகவும் மிளிரும் தனிப்பட்ட சில சிந்தனை ரத்தினங்களை அளிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இவை நமது அளவற்ற அக ஆதாரங்களைப் பற்றிய மிக ஆழ்ந்த உண்மைகளாகும். ஒரு புதுப்பிக்கப்பட்ட விழிப்புணர்வை தூண்டுகின்ற சில ஆற்றல் மிக்க வார்த்தைகளில் இவை தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் இவை ஐயப்பாடான அல்லது நெருக்கடியான சமயங்களில் திரும்பவும் நம்பிக்கையூட்டப்பட்ட வழிகாட்டும் உணர்வை அளிக்கின்றன. சக்தி மற்றும் உள்ளுணர்வுகளால் அறியப்பட்ட ஞானம் ஆகிய இந்த உள்ளார்ந்த திறமைகளை தான் தன் பயிற்சியை நாடி வந்தவர்களிடத்தில் விழிப்பூட்டுவதற்கு பரமஹம்ச யோகானந்தர் பெருமுயற்சி எடுத்தார். எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைகளிலோ அல்லது அவரது உலகளாவிய சொசைட்டியின் விஷயங்களிலோ இன்னல்கள் எழுந்தபோது நாங்கள் ஒரு தீர்வு காண அவரிடம் விரைவோம். இருந்தாலும் பெரும்பாலும் நிகழ்ந்தது எது என்னவெனில், நாங்கள் ஏதாவது கூறுவதற்கு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் முன்னரே அவர் எங்களை அமர்ந்து தியானிக்குமாறு சைகை செய்வார். அவருடைய முன்னிலையில் எங்கள் மனங்கள் அமைதியாகி இறைவனில் மையம் கொண்டு விடும். எங்களுடைய பிரச்சினைகளால் ஏற்பட்ட படபடப்பும் குழப்பமும் முழுமையாக கரைந்துவிடும். எங்களுடைய வினாக்களுக்கு அவர் விடை எதுவும் கூறாவிட்டாலும் கூட எங்கள் கடமைகளுக்கு நாங்கள் திரும்பும் பொழுது எங்கள் சிந்தனைகள் மிக தெளிவாகிவிடும். மேலும் நாங்கள் தொடர்வதற்கான சரியான வழியை எங்களுக்குள் ஏதோ ஒன்று கண்டறிந்து விட்டது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்வோம். பரமஹம்சர் எங்களது சிந்தனைகளையும் செயல்களையும் விவேகம், தைரியம் மற்றும் விசுவாசத்துடன் வழிநடத்த தேவையான கோட்பாடுகளில் ஒரு திடமான அடிப்படையை அமைத்துக் கொடுத்தார். ஆனால் எங்களுக்காக எங்கள் சிந்தித்தலை அவர் செய்யவில்லை. நாங்கள் இறைவனுடன் எங்களது இணக்கத்தை ஆழமாக்குவதன் மூலம் எங்களுடைய சொந்த பகுத்தறிவை மேம்படுத்துவதை வற்புறுத்தினார். அதனால் எந்த குறிப்பிட்ட சந்தர்ப்பத்திலும் செயல்படுவதற்கான மிகச்சிறந்த வழியை நாங்களே உணர்ந்தறிய முடிந்தது.
என்னுடைய ஆழ்ந்த அவா என்னவெனில், ஒவ்வொரு வாசகரும் பரமஹம்ச யோகானந்தருடைய இந்த வார்த்தைகளின் உதாரணத்தில் தனது சொந்த வாழ்க்கையின் சவால்கள் நிறைந்த சூழ்நிலைகளின் ஊடாக ஒரு வெற்றிகரமான பாதையை உருவாக்குவதற்கான விவேகத்தையும் மனவெழுச்சியையும் பெறுவார்கள் என்பதாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக, இந்த உண்மைகள் இறைவனுடனான நம்முடைய உறவிலிருந்து எழுகின்ற சக்தி, ஆனந்தம் மற்றும் அன்பு ஆகிய ஆக அக ஆதாரங்களை தேடுவதற்கான நீடித்த ஊக்கத்தை அருளட்டும். ஏனெனில் அந்த கண்டுபிடிப்பில்தான் வாழ்க்கை அளிக்கக்கூடிய மிக உயர்ந்த முழுமை அடங்கியுள்ளது. தயாமாதா. ஓகே, முகவுரை முடிஞ்சது. அடுத்து முன்னுரை பார்ப்போம்.